ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 4 கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதம் 14. ஏதன் மகாராஜ தவேரிதோ மயா கிருஷ்ணானுபாவோ கஜராஜ மோக்ஷணம் ஸ்வர்க்யம் யசஸ்யம் கலிகல்மஷாபகம் துஸ்வப்னநாசம் குருவர்ய ஸ்ருண்வத்தாம். ஒன் பை வேர்ட் மீனிங். ஏதத் இந்த மகாராஜா பரீட்சித் மகாராஜனே, தவ உமக்கு ஈரித விளக்கப்பட்டது, மயா என்னால், கிருஷ்ண அனுபாவ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் எல்லையற்ற சக்தி, ஒரு பக்தருக்கு அவரால் முக்தியளிக்கக்கூடிய சக்தி, கஜராஜ மோக்ஷணம் யானைகளின் அரசனுக்கு மோட்சமளித்து, ஸ்வர்க்கியம் உயர்கிரக அமைப்புகளுக்கு ஏற்றமளித்து, யசஸ்யம் பக்தரெனும் ஒருவரின் நற்பெயரை அதிகரித்து, கலி கல்மஷ அபகம் கலியுகத்தின் கெடுதலை குறைத்து, துஸ்வப்ன நாசம் கெட்ட கனவுகளுக்குரிய காரணங்களை நிஷ்பலமாக்கி, குருவர்ய குருவம்சத்தில் சிறந்தவரே, ஸ்ருண்வதாம் இக்கதையை கேட்பவர்களின். டிரான்ஸ்லேஷன். எனது அன்பிற்குரிய பரீட்சித் மகாராஜனே, யானைகளின் அரசனை பகவான் கிருஷ்ணர் காப்பாற்றிய போது அவரால் வெளிப்படுத்தப்பட்ட அற்புத சக்தியை இப்போது நான் விளக்கினேன். குரு வம்சத்தில் சிறந்தவரே, இந்த கதையை கேட்பவர்கள் உயர்ந்த கிரக அமைப்புகளுக்கு உயர்த்தப்படும் தகுதியை பெறுவார்கள். இந்த கதையை கேட்பதால் மட்டுமே பக்தர்களெனும் நற்பெயரை அவர்கள் பெறுவதுடன் கலியுகத்தின் கெடுதல்களால் பாதிப்படையாமலும் கெட்ட கனவுகளை காணாமலும் இருப்பார்கள். பதம் 15. யதா அனுகீர்த்தயந்தி ஏதத் ஸ்ரேயஸ்காமா த்விஜாதய சுஷயக பிராதர் உத்தாய துஹ்ஸ்வப்னாதி உபசாந்தயே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யதா வழிபிறழாமல், அனுகீர்த்தயந்தி அவர்கள் படிக்க வேண்டும், ஏதத் கஜேந்திர மோட்சத்தை பற்றிய இக்கதையை, ஸ்ரேயகாமா தங்களின் சொந்த நன்மையை விரும்புபவர்கள், த்விஜாதய இருபிறப்பெய்தியவர்கள் பிராமணர்கள் சத்திரியர்கள் மற்றும் வைஷ்யர்கள், சுசய குறிப்பாக எப்போதும் சுத்தமாக இருக்கும் பிராமணர்கள், பிராத காலையில் உத்தாய உறக்கத்திலிருந்து எழுந்த பின், துக்ஸ்வப்ன ஆதி இரவில் கெட்ட உறக்கத்துடன் துவங்கும், உபசாந்தைய எல்லா கெடுதிகளையும் நிஷ்பலமாக்குவதற்கு. டிரான்ஸ்லேஷன். ஆகவே காலையில் படுக்கையிலிருந்து எழுந்த பிறகு தங்களது சொந்த நன்மையை விரும்புபவர்கள், குறிப்பாக பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள் மற்றும் முக்கியமாக பிராமண வைஷ்ணவர்கள் ஆகியோர் இந்த கதையை வழிபிறழாமல் உள்ளபடி படிக்க வேண்டும். இதனால் கெட்ட கனவுகளின் தொல்லைகளை நிஷ்பலமாக்கிவிட முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 4 கஜேந்திரன் ஆன்மீக உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் என்னும் தலைப்பில் பதம் 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் முடிவடைந்தது. பதம் 15 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.